ஈஸ்வரி ஜெயில இருந்து விடுதலை ஆகணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, ஈஸ்வரி எந்த தப்பும் பண்ணல அப்படின்றதுனால தான் ஜெயில இருந்து ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். நிச்சயமா அதற்கான விஷயங்களை நம்ம பாக்கியா செய்வாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பா அதற்கான நிறைய விஷயங்கள் அவங்க பண்ணி தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. இன்னைக்கு எபிசோட்ல பாத்தீங்கன்னா மயு வாசல்ல நின்னுகிட்டு இருக்காங்க. பாக்கியா அவங்கள தாண்டி போகும்போது இந்த பொண்ணு எதுக்கு இங்க நிக்குது, வீட்டுல வந்து யாரும் இல்லையா அப்படின்ற மாதிரி விசாரிக்கிறாங்க. இல்ல எனக்கு கிளாஸ் வந்து சீக்கிரமே முடிஞ்சிருச்சு, அதனால நான் சீக்கிரமே வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, உங்க அம்மா கிட்ட நீ இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பல அப்படின்ற மாதிரி இவங்க கேட்கறாங்க. அதெல்லாம் நான் கொடுக்கல, ஏன்னா எனக்கே தெரியாது சீக்கிரமே கிளாஸ் முடியும் அப்படின்ற மாதிரி சில தகவல் அவங்க சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் பார்க்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஈஸ்வரியோட நிலைமைய மயூட்ட சொல்லி அழுகுறாங்க. கிட்டத்தட்ட அழுதுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதை பார்த்த மயு ஒரு கட்டத்துல இதுக்கப்புறம் இவங்களை அளவிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நடந்த உண்மையை அப்படியே போட்டு உடைக்கிறாங்க. அம்மா நானும் அந்த இடத்துல தான் இருந்தேன், என்ன நடந்தது அப்படின்னா அம்மா வந்து ஈஸ்வரி பாட்டிலாம் தள்ளி விடல, பிளவர் வாஷ்ல மேல கால் வச்சுதான் அவங்க கீழே விழுந்தாங்க அப்படின்ற உண்மையை போட்டு உடைக்கிறாங்க. பாக்கியாவுக்கு ரொம்பவே ஷாக்கிங்கா இருக்கு. என்னம்மா சொல்ற, நீ தெளிவா பாத்தியா அப்படின்ற மாதிரி பல முறை கேட்கறாங்க. ஆமா நான் தெளிவா தான் பார்த்தேன், அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது அப்படின்ற மாதிரி எவ்வளவோ சொல்றாங்க நம்ம மயு. ஓகே எனக்கு இந்த ஒரு விஷயம் போதும், நான் இதை வச்சு நான் அடுத்த ஸ்டெப் மூவ் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே கமலாவும் ராதிகாவும் வர்றாங்க. ராதிகா வந்து எதுவுமே பேசல, கமலா தான் வாய்க்கு வந்தபடி பேசுறாங்க. கொஞ்ச நேரத்துல அந்த குழந்தையை கூப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பாக்கியா நடந்த விஷயத்தை வச்சுட்டு ஒரு லாயரை பார்த்து பேசுறாங்க. அவரும் இந்த ஆதாரத்தை வச்சு நம்ம எதுவுமே பண்ண முடியாது, குழந்தை வந்து அந்த கோர்ட்டுக்கு வந்தா மட்டும்தான் அவங்களால சாட்சி சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தாத்தா வந்து ரொம்பவே அழ ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கப்புறம் என்னால் எதுவுமே பண்ண முடியாது, ஈஸ்வரி கண்டிப்பா வெளியே வரமாட்டா, சாட்சிக்காரன் காலில் விழுகிறத விட சண்டைக்காரன் காலில் விழுந்துடலாம், நான் போய் ராதிகா காலில் விழுந்து எப்படியாவது ஈஸ்வரியை நான் திரும்ப கூட்டு வர்றேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, பாக்கியா வந்து ரொம்பவே கான்பிடண்டா பேசுறாங்க. நீங்க எதுக்குமே கவலைப்படாதீங்க, நாளைக்கு ஹியரிங்ல கண்டிப்பா அத்தை வெளியே வந்துருவாங்க அப்படின்றத உறுதியா சொல்றாங்க. எப்படிமா எப்படி அப்படின்ற மாதிரி இவங்க ஃபீல் பண்றாங்க. ஓகே, இப்ப வரைக்கும் நடந்த விஷயங்கள் இவ்வளவுதான். இனி இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஒரு குழந்தையை கோர்ட்டு கூட்டு வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க, அது வரைக்கும் நல்ல விஷயம் தான். ஆனா அந்த பொண்ணு வந்து உண்மையை சொன்னா மட்டும்தான் ஈஸ்வரி மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி தெரிய வரும். ராதிகாவுக்கும் இப்ப வரைக்கும் என்ன நடந்தது அப்படின்னு புரியல. அவங்க அம்மா சொன்ன விஷயத்தை வச்சுக்கிட்டு தான் ஒருவேளை இவங்க தள்ளி இருப்பாங்களா அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஃபீலிங்ல தான் இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா ஒருவேளை தள்ளி விட்டுருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டாங்களே தவிர உண்மை என்ன அப்படின்றது அவங்களுக்கும் தெரியாது. கமலா நான் கண்ணால பார்த்தேன், நான் கண்ணால பார்த்தேன் அப்படின்னு சொல்ல போய் தான் இந்த கேஸ் இவ்வளவு தூரத்துக்கு இவ்வளவு பெருசா வந்திருக்குது. இப்போ அந்த குழந்தை வந்து நடந்த விஷயத்த உண்மையை சொல்லிட்டாங்க அப்படின்னா அவ்வளவுதான், அந்த கேஸ் அதோட காலி, கமலாவும் அதோட காலி அப்படின்னு சொல்லலாம். கமலாவை பொறுத்த வரைக்கும் ஈஸ்வரி வெளியே வரக்கூடாது அப்படின்னு தான் நினைச்சாங்க. ஆனா அவங்களோட குழந்தைய வச்சு நாளைக்கு எபிசோட்ல பாத்தீங்கன்னா பாக்கியா ஈஸ்வரியை வெளியே கொண்டு வர போறாங்க. இதுக்கப்புறம் அதுதான் நடக்க போகுது. சோ எது எப்படியோங்க, ஈஸ்வரிக்காக பாக்கியா ஒரு சூப்பரான விஷயம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த பொண்ணு மயு வந்து பயந்ததுக்கு பதிலாக அவங்க அப்பா கிட்ட சொல்லியிருந்துருக்கலாம், அவங்க அம்மா கிட்ட சொல்லியிருந்துருக்கலாம். ஆனா யார்கிட்டயுமே சொல்ல, அவங்களுக்கு பயமா இருந்தது, அதனாலதான் யார்கிட்டையும் சொல்லல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பார்க்கலாம் நாளைக்கு எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.